சாமி அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா.
நான் ஆலயத்தில் இருக்கும்போது அர்ஜுனாகப்பட்டவன் தாயே காளிகாதேவி தங்கள் கரங்களில் இருக்கக்கூடிய முப்பது வெள்ளிக்கம்பத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். சரையின் அனுமனுக்கு கொடுத்து அனுப்பி வைத்தேன். தாயே காளிகாதேவி, எனக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் தாயே காளிகா தேவி என்று அழைத்தால் என்னை காத்தருள வேண்டுமா என்று சத்தியத்தை விட்டு சென்றார். என்ன காரணமோ ஏது காரணமோ தெரியவில்லை. அர்ஜுனாகப்பட்டவன் இதோ தாயே காளிகாதேவி எங்கிருந்து எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று வந்து விட்டார். ஆண்டவனுக்கு நான் காட்சி கொடுத்து எதற்காக அழைத்து நான் எதிர்பார்க்கின்றேன் எதிர்பார்க்கின்றேன்.
சரணம் சரணம் அம்மா அம்மா சரணம் சரணம் என்று சாய்ந்தென்று போட்டியே. அம்மா உலகாலும் நாயகிய தாயே காளி தேவி சரணம் சரணம் அம்மா காளி தேவி தாயே சரணம் அம்மா. பணிகின்றேன் அம்மா.
அர்ஜுனா, எதற்காக என்னை அழைத்திருக்கும் போது என்னை அழைத்த காரணம் என்னவென்று நான் தெரிய வேண்டும் அர்ஜுனா.
தாயே, இதோ தெரிவிக்கின்றேன் தாயே. தாயே, நான் அநேகமான வனங்களை கடந்து கொண்டு அந்த நீலவனம் பழங்கிப்பாறை செல்ல வேண்டும் என்பதற்காக சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த ஏலகன்னியின் வனத்தின் வழியாக வரும் பொழுது இந்த ஏலகன்னி பெண்ணாகப்பட்டவர் என்னை வழிமறித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினார்கள். அவர்களுடைய சொல்லை நான் ஏற்காத காரணத்தினால் எனக்கு முன்பதாக ஏழு சத்திய கோட்டை பெண்டு போட்டுவிட்டு சென்று விட்டார்கள் தாயே. இந்த கோட்டை கடக்கலாம் என்று முயற்சிக்கும் பொழுது இந்த கோட்டில் அக்னி சுவாலையாக எரிகின்றது தாயே. என்னால் இந்த கோட்டை கடந்து செல்ல முடியவில்லை. ஆகையினால் தான் இந்த ஆபத்திலிருந்து என்னை காப்பதற்காக தாங்களை அழைத்தேன் தாயே.
அர்ஜுனா, ஒவ்வொரு வனமாக கடந்து வந்து கொடுக்கும் போது ஏழைகளை வளர்த்து வருவது ஏழைகளை பெண்ணாகப்பட்டவன் வழிமறித்து அர்ஜுனா என்னை திருமணம் செய்ய வேண்டும், திருமணம் செய்யாவிட்டால் உன்னை விடமாட்டேன் என்று மறுத்து விட்டால், அது மட்டுமில்லாமல் ஏழு அக்கினி கோட்டை போட்டு விட்டால் அக்கினி சுடராக எழுதி கொண்டிருக்கிறது.
தாயே, உண்மைதான்.
அக்கினி கோட்டை தாண்டவனை அவனை அழைத்திருக்கிறான்.
ஆம் தாயே, ஆம் தாயே,
அப்படித்தானே அர்ஜுனா, கவலைப்படாதே. ஒரு பெண்ணை ஒரு பெண்ணால் தான் சாதிக்க முடியும். இதோ என்னோட ரூபத்தை நீ மாற்றிச் செல், உன்னோட ரூபத்தை எனக்கு கொடு. ஏழைகளை பின்னிடத்திலே சந்தோஷம் பேசுவதில் பேசு. அண்ணவளை என்னுடைய மகனை சக்தியால் அண்ணவளை உறங்க வைத்து விட்டு அடுத்த வனத்தில் வந்து உன்னை நான் காப்பாற்றுகிறேன் அர்ஜுனா. இதோ ரூபத்தை மாற்றி செல்வாய்.
அப்படியாகட்டும் தாயே, அப்படியாகட்டும். இதோ என்னுடைய தாய் காளி தேவியாகப்பட்டவர், மகனே அர்ஜுனா, இந்த நீ இந்த கோட்டை நீ கடந்து செல்ல வேண்டுமானால் காண்டிபன் என்ற ரூபத்தால் கடந்து செல்ல முடியாது. காளிதேவி என்ற ரூபத்தால் தான் இந்த கோட்டை கடந்து செல்ல முடியும். ஆகையினால் என் ரூபத்தை நீ பெற்றுக் கொண்டு உன் ரூபத்தை எனக்கு கொடு என்று உருவத்தை மாற்றிக்கொண்டோம். ஆகையினால் இப்பொழுது நான் காளிதேவி ரூபம் கொண்டு காண்டிபனோ வழி நடந்தேன். ஏழு கோட்டை தாண்டி நல்ல ஏழு வீசை வழி நடந்தேன்.
அரகர சங்கர சங்கராவென்று அரகர சம்போ மகா தேவா அர்ஜுனனோ வழிநாடு. சங்கர சங்கராவே அரகர சம்போ மகா தேவா அர்ஜுனனோ. அரகர பூமியை நான் பார்த்தால் அரகர சம்போ மகா தேவா திரும்பி வரா. பூமியை பார்த்தால் அரகர சம்போ மகா தேவா திரும்பி வரா. சங்கர சங்கர என்று தந்தையார் அந்த சங்கர சங்கர என்று தந்தையார். அரகர சம்போ மகாதேவா, அரகர சம்போ மகாதேவா, அரகர சம்போ மகாதேவா. நான் தான் காளிகா தேவி என்று ஏலகிரி பெண்ணுக்கு தெரியக்கூடாது. அரசுகள் போலவே நடிக்க வேண்டும். அன்னவிடத்திலே பிடிவாதம் செய்வர்கள் பேசி பிறகுதான் அன்னவளை காப்பாற்ற வேண்டும். ஏலகிரி பெண்ணை நீ நோக்கி வந்துவிட்டார். நான் எதிர்பார்க்கின்றேன். அரகர சம்போ மகாதேவா.
உன்னை விட்டு போறது பெரிய இல்லப்பா.
இன்னமுமா இன்னமுமா
இன்னும் அரகர சம்பவமாக நான் தபயோகியமா தபத்திற்கு செல்ல வேண்டும். என்னை பின்தொடர்ந்து வர வேண்டும் அம்மா.
உங்களால என் சத்தியம் கூட தாண்டி போக முடிஞ்சா?
தாண்டி போக முடியும். வேண்டாம் அம்மா. எத்தனை சத்தியம் கூட போட்டாலும் நான் தவ தவத்திற்கு சென்று வருகிறான். உன்னை ஏற்று பார்ப்பேன் அம்மா.
என்னைய கல்யாணம் பண்ணிட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க.
அரகர சம்போ மகாதேவா.
அப்படி இல்லையா என்னைய கூட்டிட்டு போய் எங்க அப்பாட்ட விட்டுட்டு, மாமா மாமா உங்க பொண்ணை பத்திரமா பாத்துக்கோங்க, நீலவனை பழங்கி பாறை போய் பாசுபத கணையை வாங்கிட்டு வர்ற வழியில நான் உங்க மகளை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போங்க. இல்ல அப்படின்னா வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம்.
ஏலகிரி, நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும்.
கேட்க முடியாது, கேட்க முடியாது.
கேட்கத்தான் ஆகணும். எப்படி தெரியுமா?
ம்,
ஏழகனி என்ன வீடு ஆகாது தாய வீடு. ஏழகனி என்ன வீடு ஆகாது தாய வீடு. இது சாமி சொன்ன வார்த்தை, அதுதாமா உங்க வார்த்தை. தாலி கட்டணும் மேல கட்டணும் நேரம் இல்லையம்மா. ஒரு உலகம் இது சொன்னா ஏற்றுக்கொள்ளுமா? தாலி கட்டணும் மேல கட்டணும் நேரம் இல்லையம்மா. ஒரு உலகம் இது சொன்னா ஏற்றுக்கொள்ளுமா? ஏழகனி என்ன வீடு ஆகாது தாய வீடு. ஊருக்குள்ளே என்ன பத்தி திட்டுவது நல்ல உள்ள நான் உத்தமனான் வாழ்ந்து வரேன்.
ரொம்ப நல்லவர்,
தப்பு தந்தால்
தங்கமானவர்.
ஊருக்குள்ளே என்ன பத்தி கட்டுப்பது நல்ல உள்ள நான் உத்தமனான் வாழ்ந்து வரேன். தப்பு தந்திரம் ஏதுமில்லை. நான் மாப்பிள்ளையான மாட்டேன். உன்னதையை விட்டு விடு. நான் மாப்பிள்ளையான மாட்டேன். உன்னதையை விட்டு விடு. தனையது வாங்காமல் கட்டிக்கவும் மாட்டேன். தாயமதை கேட்காமல் ஒத்துக்கவும்.
என்னோட ஆசை அந்த ஈஸ்வரனை காண நான் இந்த வழி நானும் வந்தேன். ஏ என்ன விடு ஆகாது தயவிடு புதிரவி எடுத்து மாமனிகள் ஐந்து பேரு அந்த வாசல் எடுத்து ஆண்டவர்கள் ஐந்து பேர் இங்கே புதிரவி எடுத்து மாமனிகள் ஐந்து பேரு அந்த வாசல் எடுத்து ஆண்டவர்கள் ஐந்து பேரும் தங்களியை தகையை வெல்ல நான் பசுபதம் வாங்க போறேன். இங்கே தங்களியை தகையை வெல்ல நான் பசுபதம் வாங்க போறேன். ஆண்டவனை காண நான் படியே போறேன். அதனால இப்படியே என்னை விட்டு போமா என்னோட செல்ல நீ சொல்லாமே கேளு என்னாலும் நீ வாழுவா. ஏ விடு ஆகாது தாயை விடு. இந்த பக்கத்துக்கு செல்ல வேண்டும் அல்லவா? ஐயா, உன்னுடைய திறமையில எட்டு மணி வரைக்கும் கேட்டா அப்புறம் நாங்க இருக்க மாட்டேனா? என்ன விடிஞ்சால போக மாட்டோம்.
ஆனா உங்க திறமையில என் கழுத்துல தாலிய கட்டுமையா, சும்மா கடுப்ப கிளப்பிக்கிட்டு பன்னெண்டு வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேங்கிறேன்.
ஏலகண்ணி, ஏலகண்ணி,
ஏழை நீ ஆளை விட ஆளை விட அப்புறம் என்ன கிறுக்கியா? கல்யாணம் பண்ண முடியுமா முடியாதா?
என்னுடைய மனைவியை கிறுக்கி என்று சொல்லக்கூடாது.
முடியுமா முடியாதா?
முடியும். ஏனென்றால் இப்படிப்பட்ட பெண்ணை பார்த்து என்னால் இருக்க முடியுமா?
அதைத்தானே முதல்ல இருந்து காக்காயா கத்திக்கிட்டு
வேற ஆளாக இருந்தால் அப்படி பேசித்தான் பார்ப்பார்கள்.
அப்படி கடைக்கண்ணில் திரும்பி பாரு, எனக்கு இதுலதான் குறைச்சலா இதுலதான் குறைச்சலா.
ஏலகண்ணி, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு பார்த்து கொண்டே இருக்கலாம் இருக்கிறது. நான் தன்னுடன் ஒன்று பழகணும், பேசணும், படுத்து உறங்குவது போல் தோன்றுகிறது.
படுத்து தூங்க கூடாது. தூங்குனா எப்படி புள்ள பிறக்கும்?
அதானே பதினெட்டு காய்கறிகளை சமைத்து எடுத்து வர வேண்டும்.
ஏங்க நீங்க வேற பேசாம இருங்க. ஒரு படம் கல்யாணம் பண்ணி பக்கத்துல வந்து படுத்து தூங்க போறாராம்.
தூங்கலனா சந்தோஷமாக தூங்க வேண்டும்.
நல்ல புருஷனைத்தான் நானும் தேடி எடுத்திருக்கேன்.
உடனே சென்று எனக்கு காய்கறிகளை சமைத்து சாதம் எடுத்து வருகிறாயா?
சும்மா நீ சொன்ன உடனே நாங்க போய் அப்படிலாம் துறைக்கெல்லாம் எடுத்துட்டு வர மாட்டேன். அப்படிலாம் முடியாது. காதல பண்ணு, ஆமா போய் பண்ணுங்க போங்க. இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பது உண்மை. இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பது உண்மை. இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. நிமிர்ந்து பார்க்கணும். என்னைய பாரு,
நாங்க என்ன செய்யறோம்?
யோகம் நிப்பாட்டுங்க. அந்த அவர் என்னை கட்டி கூட பிடிக்க மாட்டேங்கிறாரு, கையை கூட பிடிக்க மாட்டேங்கிறாரு. நீ மடக்கட்டி மடக்கட்டின்னு தட்டிட்டே கிடந்தா நானா ஆட்டிக்கிட்டே இருந்தாத்தேன்.
அவரு கட்டி இந்தாம்மா இங்க பாரு, அவரு கட்டி பிடிக்க நான் இறங்கி வரேன். நான் வந்து கப்புன்னு கட்டி பிடிப்பேன்.
அட கன்றாவியே, நீ எனக்கு தம்பிடா, மான கட்டவனே. பாதி கண்களை மூடி பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி. அட போங்க என்கிட்ட. நான் காதலும் பண்ணல, ஒரு கர்மாந்திரமும் பண்ணல. நீ எதுக்கு என்னைய கூப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க.
என்னம்மா பிரச்சனை?
எனக்கு கடுப்புண்டாகுது,
ஆனா வெறுப்புட்டாங்க எங்களுக்கு.
வேண்டாம், போய் சாதம் எடுத்து வா. இருவரும் பசிக்கா இருக்கிறது, திங்கிறதா இருக்கணுமா?
பசிக்குது, திங்கிறதுலயே இரு.
காதல் செய்யணுங்கிற காதல் பண்ணிக்கலாமா?
ஆமா, அந்த அவங்க வெள்ளச்சாரா யாரும் கேட்க அஞ்சு மணிக்கு குத்திக்கிறேன், சும்மா கடுப்பை கிளப்பிக்கிட்டு.
வெள்ளச்சாடி வச்சுக்கிறீங்களே, காதல் பண்ணுங்க, காதல் பண்றீங்க இல்லையா?
எப்பா ஒரு தடவை, எப்பா ஒரு தடவை கட்டி
ஏமா பாப்பா, ஏங்க என்னங்க நீங்க திங்கிறதே இருக்கீங்க?
என் மனைவியை பிடிச்ச மனைவியை சந்தோஷம் எப்படி தெரியுமா?
நீ கட்டி பிடிக்க வந்தியா இல்ல
என் மனைவியோட சந்தோஷம் இருக்கேன் ஆசைப்படுறேன். எப்படி தெரியுமா? உண்மையில கொண்ட பாசம் உத்தமிய மெத்தே உண்டு, சத்தியமா சொல்லுறண்டி என் தங்க ரத்தினமே, தாங்க முடியாத பெண்ணே பொண்ணு ரத்தினமே, என் தங்க என் செல்லம் என் பொண்ணு, உண்மையில கொண்ட பாசம் உத்தமிய மெத்தே உண்டு, சத்தியமா சொல்லுறண்டி தங்க ரத்தினமே, தாங்க முடியாத பெண்ணே பொண்ணு ரத்தினமே, என் தங்கம் என் செல்லம் என் பொண்ணு.
கொழுந்து என்ன ஏன் உனக்கு என்ன ஆச்சு? அங்க என்னத்த பாத்துக்கிற? நான் இங்க டமக்கு டமக்குன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கேன்ல, என்னைய பாரு.
சித்திரைக்கு பக்கத்தில சேர்ந்திருக்க வைகாசி போல்.
நீ பாடு. இல்ல இப்ப பாடு.
உங்க பிரச்சனை முடிங்க, உங்க பிரச்சனை முடிங்க, நாங்க அப்புறம் வாசிக்கிறோம்.
என் கையவாவது பிடிக்க சொல்லு, எனக்கு அப்புறம் கடுப்புண்டாயிரும்னே சொல்லிட்டேன். நான் வீட்டுல தூங்கி பண்ணலையா? எதுக்கு இந்தாடே, ஏ சீரங்கண்ணே இங்க வாடி வாடி. எனக்கு போன் பண்ணி கேட்டில்ல, நான் வேண்டான்னு சொன்னேன்ல, என்னைய கூட்டிட்டு வந்தில்ல, என்னைய கட்டி பிடிக்க சொல்லு.
ஒரு ஆள் கூட செய்ய மாட்டேங்கிறாங்களா? அப்பா
ஐயாமா அவர் போனா போயிட்டு போறாரு, நான் செய்திருக்கிறேங்களா?
அர்ச்சனால அனுப்புற, அர்ச்சனா அனுப்புற பாவம்.
என்ன அவர் வாரேங்கிறாரு?
அவரு
எல்லாம் ஒரு குடும்பத்தை.
அவரு போனா போயிட்டு போறாரு, நான் இருக்கிறதுல கவலைப்படாதமா. எப்பவுமே நாடகம் நான் தர்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன்.
போயிட்டு வாங்கண்ணே, நல்லா போயிட்டு வா.
ஆனா நாடகம் இருக்குது, யாருக்கு தெரியாது. இப்ப
சாமி புண்ணியம், போயிட்டு வா. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? நான் போயிடுறேன்.
தம்பி தம்பி தம்பி
ஐயோ நான் ஆள் இல்லை.
அப்படியா?
சொல்லுங்க.
சாப்பாடு கொண்டு வருகிறேன், உடனே சென்று எடுத்து வா.
அப்படியே உடனே எங்க வீட்டுக்காருக்கு பசிச்சிருச்சு. பதினாறு வகை காய்களை போட்டு உடனே சோறாக்கி எடுத்துக்கிட்டு இப்ப வந்து நான் அவருக்கு ஊட்ட, அவர் எனக்கு ஊட்ட, அப்படியே ஊட்டிட்டு அடுத்து அந்த வேலை தான் செய்வான்.
அவரு
கொக்கமுக்கு அவர் மட்டும் செய்யாம இருக்கட்டும், நான் செய்யல.
இந்தவா
நான் இந்த அவதாரம் எடுத்ததுக்கு என்னன்னு கேளையா நீங்க?
அவர்கள் போக தள்ளி போச்சுமா.
எப்படி சமைச்சு எடுத்துட்டு வர?
ரெண்டு பேர் ரெண்டு பேர் சோத்தை திங்க
அவர் அவர் அதை செய்ய மாட்டாரு, ஆனா நான் செய்வேன்.
நைட்டு போய்
நீ பேசாம சாதம் கறி சமைத்து இலகண்ணி தையலரு போரி வரேன் இலகண்ணி. தங்கத்தட்டில் சாதம் கொண்டு இலகண்ணி தனஞ்சயனை தேடி வரேன் இலகண்ணி. வெள்ளி செம்பில் தண்ணி கொண்டு இலகண்ணி வேகமுடன் ஓடி வரேன் இலகண்ணி. பட்டுகள் பல பலது இலகண்ணி வாழமரம் தொடைமின இலகண்ணி. ஓட்டம் பெருநடையாம் இலகண்ணி ஓடி வரேன் வேகமுடன் இலகண்ணி.
இந்த நல்ல வனதனிலே, இந்த நல்ல வனதனிலே விசைகள் வழி நடந்தே. தாயே, தாயே,
அர்ஜுனா, ஏழைகளை பின்னத்தில் சந்தோஷமா பேசுவதில் பேசி என்னுடைய மகிமை சக்தி அல்லவளை உறங்க வைத்து வந்து விட்டேன். இதோ என்னுடைய ரூபத்தை எனக்கு கொடு, உன் ரூபத்தை தங்களுக்கு தருகின்றேன்.
அப்படியா? அப்படியாகட்டும் தாயே.
அர்ஜுனா, ஏழைகளை பின்னத்திலிருந்து ஆபத்திலிருந்து காப்பாற்றி விட்டு நினைக்க வேண்டாம்.
தாயே,
ஏழைகளை பெண்ணர்களை மீண்டும் பின்தொடர்ந்து வந்து விடுகிறான். ஏன், எதற்காக தெரியுமா?
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் அம்மா? எதற்காக?
நீலவன பணிக்குப்பாறு சென்று பாசப்பட்டு எதிராளியை வெல்வதற்காக நீ எப்படி பக்தியாக சென்று கொண்டிருக்கிறாயோ அதே போல் உன்னை அடைய வேண்டிய பனிரெண்டு வருடம் பாராதமம் இருந்து கொடுக்கிறான்.
அப்படியா?
ஆகையால் உன்னை விட அதிமடங்கு சக்தி ஏழைகளை பிரித்திருக்கிறேன். ஆகையால் மீண்டும் ஒன்று வழிபடுத்தால் ஏழைகளை பெண்ணே நான் நீலவன பழங்கிப்பாறை சென்று பாசுவாத்திர பெற்று வந்த பிறகு உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன். உன்னை காண்டிபத்தால் சக்தி செய்து கொடுத்து விட்டு பிறகு சென்று அர்ஜுனா.
அப்படியாகட்டும் தாயே, தாங்கள் கூறியபடியே செய்கின்றேன். மீண்டும் எனக்கு எந்த ஒரு ஆபத்து ஏற்பட்டாலும் தாயே காளி என்று அழைத்தால் என் முன்னால் தோன்றி எனக்கு நேர்ந்த ஆபத்திலிருந்து என்னை காக்க வேண்டும் அம்மா.
காளி என்று அழைத்தால் முன்னால் உனக்கு காட்சி கொடுக்கிறேன்.
இதுக்கு மேல வராது,
சென்று அர்ஜுனா.
அப்படியாகட்டும், சென்று வருகின்றேன்.
இதுக்கு மேல வராது.
இனிமேல் கட்டுப்பட்டு விஷயம்.
இதோ இப்பொழுது நான் இந்த வனத்தை விட்டு கடந்து சென்றாக வேண்டும். இந்த நல்ல வனத்தை விட்டு விசைகள் வழி நடந்து
எங்க
நல்ல பெருநடையை ஓடி வாழ.
ஆ,
எவ்வளவு தைரியம், எவ்வளவு துணிச்சல்.
இப்ப செஞ்சே ஆகணும். ஆ
சோறாக்கி எடுத்துட்டு வான்னு சொல்லங்களாட்டியும் சோறாக்கி எடுத்துக்கிட்டு வர்றேன், வந்து பார்த்தா ஆளை காணோம்.
ஆ ஆ நீ
விடுவனா நானு?
பெண்ணே,
இல்ல எனக்கு தெரிஞ்சு தப்பிச்சிட முடியுமான்னு.
ஏலகண்ணி பெண்ணே, நானும் எவ்வளவோ எடுத்துக் கூறியும் நீ என்னுடைய சொல்லை ஏற்கவில்லை. ஆகினால் நீங்களோ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பனிரெண்டு ஆண்டுகள் தவம் புரிந்திருக்கிறீர்கள். உங்களுடைய தவத்தை நான் மதிக்கின்றேன் அம்மா. ஆகையினால் நீங்கள் செய்த தவமாகப்பட்டது பலித்து விட்டது. ஆனால் நான் செய்யும் தவம் இன்னும் முடியவில்லை. எப்படி என்றால், நான் அந்த நீலவனம் பழங்கிப்பாறை சென்று தவம் புரிந்து அந்த ஈசனின் இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபதம் என்னும் அஸ்திரத்தை பெற்று வரும் பொழுது தங்களை நான் திருமணம் செய்து கொள்கின்றேன். இப்பொழுது எனக்கு விடை கொடுக்க வேண்டும் அம்மா.
ஐயா போன போன வாங்க அங்கிட்டு.
ஏமா
காத்து வரட்டும். சோறாக்கி எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு போய் சோறாக்கி எடுத்துட்டு வந்து பாக்குறேன், ஆளையும் காணா ஒன்னையும் காணா.
ஆ
இவரு நீலவன பழகி பாற போய் பாசுபத கணைய வாங்கிட்டு வர்ற வரைக்கும் நான் அவ்வா பட்டியாட்ட உட்காந்துருப்பேனா? பன்னெண்டு வருஷம் நான் இங்கே காத்துக்கிட்டு இருந்தேன். இன்னும் நீலவன பழங்கி பாறை போயிட்டு வரவங்களாட்டி எத்தனை பொம்பளை என்னைய மாதிரி காத்துக்கிட்டு இருந்தாங்களோ எனக்கு தெரியாது. அதுல நீ ஒண்ணு மாட்டிட்டு போயிருவேன், நான் உட்காந்துருப்பேன்.
பெண்ணே
அதெல்லாம் முடியாது. தாலிய கட்டு, கல்யாணத்தை பண்ணுங்க, குடும்பத்தை நடத்துங்க, நீங்க எங்க வேணாலும் போங்க, நான் பிள்ளைய பத்திட்டு நான் இங்க இருக்கிறேன்.
பெண்ணே, நான் அந்த நீலவனம் சென்று வரும்பொழுது திருமணம் செய்து கொள்கின்றேன்.
முடியாது.
இப்பொழுது தாங்கள் நான் என்ன செய்தால் உங்களுக்கு நம்பிக்கை வரும் கூறுங்கள், அப்படியே செய்கின்றேன்.
ஐயா எப்பா உங்க மேல இருந்த நம்பிக்கை போச்சு. கல்யாணத்தை பண்ண முடியுமா முடியாதா அதுதான் கேள்வி.
தவம் நான் தான் தவம் புரிந்து வரும்பொழுது தங்களை திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று கூறுகின்றேன்.
அப்ப என்னை ஏமாத்திருக்க கூடாதுல்ல? நீங்க இப்ப ஏமாத்துற மாதிரி தானே மீண்டும் ஏமாத்துவீங்கன்ற ஒரு எண்ணம் எனக்கு வரும்.
ஏங்க இந்தாங்க, நீங்க கல்யாணம் போய் கல்யாணம் பண்ணிட்டு போயிருங்க.
அதற்காகத்தான்
நாங்க மாட்டி மல்லாக்கு தள்ளிடுவோம். நாங்க நாலு பேரு.
ஆன கெட்டவனே தம்பிடா, நீ வாய மூடுறான், பேசாம இருறான்.
அட பாதுகாப்புமா.
என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்களே கூறுங்கள் அம்மா.
சத்தியமா அப்பனா அப்படி செய்யுங்க.
நல்லா சங்கத்துக்கு போனா.
பெண்ணை ஏலகண்ணி, நான் நீலவன பழங்கிப்பாறை சென்று பாசுபதக்கணையை பெற்று வரும் வழியில் உன்னை உறுதியாக திருமணம் செய்து கொள்கிறேன் என்று உங்கள் அண்ணன் தம்பி ஐவரின் மீது ஆணை, உங்கள் மாயக்கண்ணன் மீது ஆணை, பாசுபதக்கணையை வாங்கும் ஈஸ்வரன் மீது ஆணை, முக்கிய முக்கியமாக உங்க கையில இருக்கிற காண்டிவத்தின் மீது எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தால் நம்புகிறேன்.
அப்படியே செய்து கொடுக்கின்றேன். இதோ செய்து கொடுக்கின்றேன் நான். சிவசிவா.
ஓ
ஏங்க சத்தியம் பண்றதுக்கு பின்ன இவர் இந்த மூலையில நான் அந்த மூலையில இருந்தா கையை எட்டாதுல்ல.
பெண்ணே, இதோ தாங்கள் கூறியபடியே நான் சத்தியம் செய்து கொடுக்கின்றேன் அம்மா.
கையிலே
ஏம்மா அவரு நீளமா எட்டு
இதோ சத்தியம் செய்கின்றேன் நான்.
ஸ்ரீரங்கண்ணன் அன்னைக்கே சொன்னேன் வேற ராசவார்த்தை போடுனே காதலாவது பண்ணட்டும்னு கேட்டா நீ வர்றேங்கிற.
இல்ல, அதைத்தான் காதல பண்ண சீ வந்துருமா?
அட ஏனே போனேன்
அண்ணன்னு சொல்லாத, அண்ணன்னு சொல்லாத, அப்பவே வந்துருவேன்.
காதல்.
தக்க பிறகு ராமாயணம் கோயில்.
அட என் தலையெழுத்து.
இல்ல
இதோ சிவசிவா.
ஏங்க உங்களுக்கு இப்ப கூட மனசு வலிக்கலையா? ஐயோ இந்த பிள்ளைய அவர் கூட கூப்பிடுறாரு. அட ஏங்க நீங்க வேற.
ஏமா இலகடி மாமா
உறுதி ஆடுதான்
ராமாயணம் வச்சு
ஒண்ணு அவர் வந்தா பாரு, இல்லைன்னா வாமா நான் பாத்துக்கிறேன்.
இவர் அந்த நினைப்புலதான் இருக்கிறாரு.
அடுத்த நாடகம் கொடுப்பில்லடி அப்ப இருக்குது.
வயிறு பெருசா இருக்கிறா.
அந்த ஆதிசிவன் சாட்சியாக நானோ சத்தியமோ செய்து பாரே.
ஆதிதேவன் சாத்தியமே நானும் சத்தியமோ செய்தினாரே.
அந்த மாயவனே அணையாக நானோ சத்தியமோ செய்து தாரே.
மாயவனா சாத்தியனானும் சத்தியமோ மீதினாலே.
எனதே தர்மர் மீது அணையாக நானோ சத்தியமோ செய்துதாரே. இதோ தாங்கள் கேட்டபடியே சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். இப்பொழுது எனக்கு விடை கொடுக்க வேண்டும். சென்று வருகின்றேன்.
எங்க உங்க கையில் இருக்கிற காண்டிவத்தின் மீது சத்தியமா சொல்லுவீங்கன்னு பார்த்தேன், அதை சொல்லல. எப்பத்தியா இவரு நான் இம்புட்டு விவரமா இருக்கிறப்பவே என்னை ஏமாத்துறாருன்னா அப்ப வாங்கிட்டு நீங்க வர்றப்ப என்னை எப்படித்தான் நீங்க கல்யாணம் பண்ணுவீங்க?
ஆ
வேண்டாம், நீ கல்யாணத்தை பண்ணு. இங்க வா, முதல்ல என்ன அந்த பழம் தேங்காய் வாங்கலாங்க கொண்டு வாங்க. நீங்க வைனே வாங்க,
எல்லா வேலையும் ரெடி பண்ணிட்டேன்.
இனிமேல வெள்ளாங்குளத்தூர் தான் போகணும், இங்கெல்லாம் முடியாது.
நீங்க வாங்க. படுமையா வா.
நீ இப்ப எத்தனை பேர்த்த ஏமாத்துவீங்க?
ஆ
உனக்கு மரியாதை இல்லடா சொல்லிட்டேன்.
ஆ
இல்ல அவரே வரட்டுமா இல்ல நானே வரட்டுமா?
காண்டிவத்தின் மீது சத்தியம் பண்ணி
இதோ
ஐயோ, முழிச்ச மொழி இருக்க அப்படி ஏமாத்துறீங்களே சாமி. ஆம்பளையே இப்படித்தான் இருப்பீங்க போல இருக்குது.
ஏ அடுத்த பையன் கேளுங்க.
எல்லாத்தையும் சேர்க்காதம்மா.
ஐயோ
அர்ஜுனனும் ரெடியா இருக்கிறாரு.
அடுத்த பையன் நீ அடுத்த போடுற கேளுங்கள
நைட்டு எட்டு மணி வரலும் விட மாட்டேன் நானு.
எப்படியா?
சொல்லுங்க,
காலையில எட்டு மணி ஆனாலும் விட மாட்டேன்.
காண்டிபத்தின் மீது சத்தியம் செய்து கொடுத்தால்தான் என் மீது நம்பிக்கை வருமா?
நம்புவேன். ஆமா.
இதோ செய்து கொடுக்கின்றேன்.
ம்
இந்த காண்டிபத்தில் அணையாக நானோ சத்தியமோ செய்து தாரே.
சுவாமி, சென்று வென்று வெற்றியோடு வாருங்கள்.
பெண்ணே,
நீலவனம் பளிங்கு பாறை சென்று பாசுபதக்கணையை வாங்கி திரும்பி வரும் வழியில் என்னை திருமணம் செய்து கொள்வீர்கள் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பேன். உங்களுக்காக நீங்கள் செல்லும் காரியம் வெற்றி பெற வேண்டும் என்று தாயாகிய ஈஸ்வரியிடமும் சிவனிடமும் நானும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். சென்று வென்று வாருங்கள், வெற்றி நிச்சயம் உங்களுக்கு.
அப்படியாகட்டும், சென்று வருகின்றேன்.
ஆனா சாமி, ஒன்னே ஒண்ணு, அதாவது தெரியாதனமா கொஞ்சம் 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 பேசியிருப்பேன், மன்னிச்சுக்கோங்க.
கூறுங்கள்.
என்னை மறந்துட்டே இருந்துடாதீங்க. வேற பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு போயிடாதீங்க சாமி.
நான் என்னுடைய அண்ணன் மீதும் ஆதி சிவன் மீதும் மாயக்கண்ணன் மீதும் நான் சத்தியம் செய்து கொடுக்கின்றேன், செய்து கொடுத்திருக்கின்றேன்.
சத்தியமெல்லாம் இப்ப சக்கரை பொங்கலா போச்சு எல்லாத்துக்கும்.
நான் வாக்கு கொடுத்து விட்டால் மீற மாட்டேன் அம்மா.
நீங்க சொல்லிவிட்டு அங்கிட்டு இங்க இருங்க, என்னை பாருங்களேன், இப்ப பாக்கலாம், ஒண்ணும் செய்யாது. இங்க
தவம் முடியும் வரையிலும் எந்த பெண்கள் முகத்திலும் விழிக்காமல் செல்ல வேண்டும்.
இங்கன நான் உன்னை காதல் பண்றேன்னு அங்கன போனோடனே இன்னொரு பிள்ளைய பார்த்து டமக்கு டமக்குன்னு கண்ணடிக்கிறாங்க. நீங்க உங்களுக்கு மட்டும் என்ன விதிவிலக்கா? அதனால பார்த்து பத்திரமா போயிட்டு நான் ஒருத்திங்க காத்துக்கிட்டு இருக்கேன்னு என்னைய மட்டும் நினைச்சுக்கிட்டே வாங்க. ஏழகண்ணி ஏழகண்ணின்னு சொல்லிக்கிட்டே வாங்க.
அப்படி ஆகட்டும் அம்மா.
மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க. போயிட்டு வரவா அத்தா?
சென்று வாருங்கள்,
போயிட்டு வரவா?
சென்று வாருங்கள்.
அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே போய் வரவா, அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே போய் வரவா, அத்தை மகனே போய் வரவா.
அம்மா.
என் மனதை தந்து செல்லவா, உந்தன் நினைவை கொண்டு செல்லவா, எங்கள் மனதை தந்து செல்லவா, உந்தன் மனதை கொண்டு செல்லவா, அத்தை மகனே போய் வரவா, அம்மான் மகனே போய் வரவா, அத்தை மகனே போய் வரவா. சென்று வென்று வெற்றியோடு வாருங்கள். வெற்றி நிச்சயம்.
சென்று வாருங்கள். இதோ இப்பொழுது நான் இந்த ஏலகண்ணியின் வனத்தை விட்டு நான் அடுத்த வனம் பேராண்டன் வனம் என்று எழுதியிருக்கின்றது. இதோ இந்த பேராண்டன் வனத்தை நான் அதை சீக்கிரமாக கடந்து சென்றாக வேண்டும். அங்கே பேராண்டன் வனந்தனிலே அரகரா, நான் போர் விசையன் வழி நடந்தேன் சிவா சிவா. அங்கே ஓட்டம் நல்ல திருநடையாய் அரகரா, நான் ஓடி வரேன் அர்ஜுனனும் சிவ சிவா.